வேணும்.
எந்த டிஸ்ட்ரிக்ட் சார் நீங்கள்?
இது வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் சார். நாங்கள்.
பயோமெட்ரிக் டிவைஸு 3000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது சார்.
ஓகேங்க சார்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா நான் என்னென்ன மிஷின் இருக்குன்னு சொல்கிறேன். அதை ஏதாவது ஒரு மிஷின் 3000 ரூபாயில மிஷின் தேர்ந்தெடுத்தாலும் சரி, 15,000 வரைக்கும் இருக்குங்க.
ஓகே.
நீங்கள் தனியாக பேங்க் மாதிரி பண்ண போகிறீங்களா, சும்மா நார்மலாக பண்ண போகிறீங்களா?
இல்லை சார், நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரௌசிங் சென்டர் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay. ம்.
அது இல்லாமல் ஒரு சின்ன ஆடிட்டிங் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
Okay sir, okay okay. அப்போ பெட்டராக இருக்கும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir.
இல்லை பண்ணிக்கலாம். நீங்கள் 100% நஷ்டம் கிடையாது, பயப்பட தேவையில்லை.
Okay sir.
லாபங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் அந்த உங்களுடைய ஷாப்பாக வச்சுருக்கிற இடம், இதெல்லாம் பொறுத்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
ம். Okay, depends and song sir.
ஆமாம் ஆமாம். மாதம் வந்து 2 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணுறவங்களும் இருக்காங்க, 10,000 ரூபா ஏர்ன் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
Okay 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 sir.
இது அந்த அந்த இதெல்லாமே டிஃப்ரென்ஸ் ஆகும்.
Okay sir. Okay
இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபா மாதம் ஏர்ன் பண்ணோம்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு 5 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு 10 லட்ச ரூபா கையில் இருக்கணும்.
okay, புரியுது சார்.
அதே மாதிரி இந்த கடுமையான உழைப்பு இருக்கணும்.
Okay sir.
நார்மலாக வந்து நமக்கு ஒரு மாதம் ஒரு 30,000 40,000 இந்த லெவலில் வேணும்னா ஒரு நம்ம வச்சிருக்கிற ஷாப்பு வந்து ஒரு மக்கள் சுற்றிலும் ஒரு கிராமங்கள் நிறைந்த பகுதியோ அல்லது மக்கள் அதிகமான பகுதியாக இருந்தால் பெட்டராக இருக்கும்.
டவுன் இருக்கு, டவுன் ஏரியா அந்த மாதிரினா ஓகே இல்லை இது?
அப்படின்னா டவுன்லாம் பிரச்சனையே இல்லை. ஏன்னா லட்சக்கணக்கான பேர் வந்து போகிற ஏரியாவில் வந்து நமக்கு கஸ்டமர் வந்து வாக்கிங் கஸ்டமரே வந்துடுவாங்க.
Okay sir. Okay sir.
இப்போ வில்லேஜ் சைடுன்னா சில பேர் வச்சுருப்பாங்க, ஒரு 4 வில்லேஜ் கவர் ஆகிற ஒரு சென்டர் பிளேஸில் வச்சுருப்பாங்க.
Okay okay
நம்ம ஒரே ஒரு வில்லேஜில் ஒரு 50 பேர் தான் இருப்பாங்க. அங்கே போய் நான் வச்சுட்டு சார் வருமானம் வரலன்னா 50 பேருக்கு நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்தா அதுக்கு என்ன வருமானம் வருமோ அதான் வரும்.
okay okay okay
நீங்கள் அங்கே போயிட்டு நான் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்கேன்னு சொல்லி 50 பேர் உள்ள இடத்துல போய் பேங்க் நடத்திட்டு இருந்தால் எந்த யூஸும் இருக்காது.
கரெக்ட் தான்.
ஸோ இது மாதிரி இதோட காரணிகள் வந்து மாற்றி மாற்றி டிஃப்ரென்ஸாக இருக்கும். நம்மளோட கடுமையான உழைப்பும் இருக்கணும்.
Okay sir. Okay
இப்போ நீங்கள் பேங்க்கை ரன் பண்ண போகிறீங்கன்னா அக்கௌண்ட் ஹோல்டர் வரும்போது அக்கௌண்ட் ஹோல்டருக்கான ரெஸ்பான்சிபிள் கொடுக்கணும்.
okay okay
ஃபாஸ்ட்டாக அவங்களோட சர்வீஸ் இருக்கணும். ஏன்னா நம்ம பேங்க் பொறுத்த வரைக்கும் 10 நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துட முடியும் கையில்.
okay okay sir.
எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்குது. குழந்தைங்க அக்கௌண்ட்டு மைனர் அக்கௌண்ட்டில் ஆரம்பித்து உங்களுக்கு கரண்ட் அக்கௌண்ட் டெய்லி 4 லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணுற current zero balance current account வரைக்கும் இருக்குது.
Okay sir. Okay
passbook வரைக்கும் என்ட்ரி போட்டு சீல் வச்சு சைன் பண்ணி உங்களுக்கு கொடுக்குற அதிகாரம் கொடுத்துருக்கு RBI.
okay sir. Okay sir.
நீங்கள் உங்கள் ஆப்போசிட்டில் ஸ்டேட் பேங்கே இருந்தால் கூட பயப்பட தேவையில்ல. உங்கள் ரூமை வந்து பேங்க் மாதிரியே ரன் பண்ணக்கூடிய அனுமதியை உங்களுக்கு லைசன்ஸோடு கொடுக்குறாங்க.
ம். Okay sir. Okay sir. Okay.
So இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி அதை பயன்படுத்தக்கூடிய விதங்கள், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்ம போடுற நம்ம இதில் 26 services இருக்குது.
Okay okay
அதில் ஒவ்வொரு சர்வீஸுக்கும் ஒரு மாதிரியான இன்கம் இருக்கும்.
okay sir. இப்போ நம்முடைய ஃபுல் எஃபோர்ட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இன்கம் நமக்கு இருக்கும்.
இப்போ ஒன்லி வில்லேஜில் ஒருத்தர் வாங்குறது எடுத்து கொடுப்பாரு எல்லா பேங்க்குக்கும், அவ்வளோதான்.
Okay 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 okay
வேறு எந்த வேலையுமே செய்ய மாட்டார். வருவார், 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், மகளிர் உரிமை தொகை, இது மாதிரி வரதை வந்து மக்களுக்கு ஒரு மாசத்துல ஒரு 100 பேருக்கு எடுத்து கொடுப்பாரு. இவ்வளோதான் அவர் வேலையாகவே இருக்கும்.
okay sir. Okay
அவரோட அதிகபட்ச வருமானம் 10,000க்குள்ளே தான் இருக்கும்.
okay okay sir. Okay
அவ்வளோதான். 100 பேருக்கு இங்கே பணம் எடுக்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 1 hour time தான்.
okay okay
அது ஒரு மாதம் ஃபுல்லாக செய்கிறது அவரோட விருப்பம் தான். அவ்வளோதான் வருமானம் வரும்.
okay sir. Okay sir.
So அதனால் வந்து நம்ம அதில் உள்ள அந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவர் வந்து சிஎம்எஸ்ன்னு ஒரு போர்ஷன் இருக்குது.
Okay sir.
Cash கலெக்ஷன்னு சொல்லுவாங்க.
Okay.
எல்என்டி, பஜாஜ், முத்தூட், ஸ்ரீராம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க அமௌண்ட் கொண்டு வந்து இப்போ 10 லட்ச ரூபா உங்கள் கையில் கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்கிட்டு நீங்கள் பில் அடித்து கொடுக்கணும்.
ம். Okay okay sir.
Night 7 மணி அவங்க கலெக்ஷனை முடிக்கிறதே மணி 7-8க்கு தான் முடிக்கும் அவங்களுக்கு.
Okay okay okay
ஒவ்வொரு கலெக்ஷன் பாயே பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் கலெக்ஷன் பண்ணுவாங்க.
okay sir. Okay.
அவங்க அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கிற பகுதிகளில்.
ம் ம் ம்.
அது அவங்க 8 மணிக்கு நைட்டு 11, 11:30க்குள்ளே பில் அடிக்கணும். இப்போ எல்என்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா 11:30க்குள்ளே பில் அடித்து எல்என்டிக்கு அனுப்பிச்சி விட்டுறணும்.
Okay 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 sir.
இல்லைன்னா அந்த மேனேஜருக்கு ஃபைன் வரும், அவங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்காம போகும். இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க.
Okay sir. Okay
ஏன்னா பணம் வந்து ஒரு கலெக்ஷன் இன்னைக்கு 5 லட்ச ரூபா வசூல் பண்ணுறாரு, நைட்டு 8 மணி ஆயிடுச்சுன்னா அவர் வாக்கில் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், காலையில் வந்து கட்டிக்கிறேன்ட்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், பேங்க்ல வந்து கட்டிக்கிறேன்.
okay okay.
so திடீர்னு Theft ஆகிடுது, இல்லை அவரே கூட ஏதாவது சீட்டிங் பண்ணிடலாம்.
ம்.
இந்த காரணம் எல்லாம் கருத்தில் கொண்டு எந்த வித காரணம் கொண்டு கலெக்ஷன் பாய்ஸ் அண்டு அந்த எல்என்டியோட மேனேஜர்ஸ்லாம் எந்த வித காரணம் கொண்டு பணத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது.
Maybe maybe. Okay
அன்றைக்கி நைட்டு 11:30க்குள்ளே பணத்தை பில் அடிச்சிடணும்.
okay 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 okay.
அவங்களோட காமன் ரூல்ஸாகவே வச்சுருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க 7 மணிக்கு மேலே கலெக்ஷன் முடியும் போது அந்நேரத்துக்கு பேங்க் எங்கேயும் இருக்காது.
Okay. ம் ம் ம்.
அதனால நேராக உங்ககிட்ட தான் வருவாங்க.
Okay
நீங்கள் பில் அடித்து கொடுத்தீங்கன்னா அதுக்கான கமிஷன்ஸ்.
okay sir.
இப்போ இந்த மாதிரி போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது வருமானம்.
Okay sir.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமீபத்தில் போயிருந்தோம், சேலம் போயிருந்தோம். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 1 crore வச்சு பண்ணுறாரு, 1 கோடி.
Okay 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 okay.
அவருடைய வருமானம் தான் மாதம் 2 லட்ச ரூபா சொன்னார்.
Okay sir. Okay sir.
2 lakhs பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் போட்டு ஏசி போட்டு பக்காவாக பேங்க் மாதிரி ரன் பண்ணுறாங்க.
Okay sir. Okay
நானே போய் ஆடி போயிட்டேன். ஏன்னா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இவ்வளோ பிரான்ச்சஸ்க்கு போயிருக்கிறேன்.
okay okay
அவங்க பண்ண மாதிரி இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்லை. அந்த மாதிரி ஒரு பிராண்டடாக ஒரு இந்தியன் பேங்க் பிரான்ச் எப்படி இருக்கும், ரூம் வந்து சும்மா 10க்கு 10 ரூம், ரெண்டே ரூம் தான்.
okay okay.
ரெண்டு ரூம் வந்து பாஸ்புக் பிரிண்ட் போடுற மிஷினு, கேஷ் கவுண்டிங் மிஷினு, ஏன்னா 1 crore ஆள் வச்சு செய்கிறாங்க.
ம் ம் ம். Okay sir, okay sir.
Amount collection பண்ணிட்டு வர்றதுக்கு ஆள், அங்கேருந்து இந்த பத்திரமா கொண்டு போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணுறதுக்கு ஆள், இதெல்லாம் வச்சு நீட்டாக பக்காவாக பண்ணுறாங்க.
Okay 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 sir.
அவங்க 1 crore பண்ணும்போது அதுக்கான அதாவது செலவு போக 2 lakhs.
Okay sir, okay okay
ஒருத்தர் வந்து 10 lakhs வச்சு பண்ணுறாரு, அவருக்கு வந்து நார்மலாக வந்து 1 lakhs.
ம். Okay sir, okay sir.
ஒருத்தர் வந்து வெறும் 50,000 வச்சு தான் ரொட்டேஷன் பண்ணுறாரு, அவர் ஒரு 30,000 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணுறாரு.
Okay okay sir, okay sir.
ஒருத்தர் 15 லட்சம் வச்சு பண்ணாரு. 15 லட்சத்து இப்போ வச்சு பண்ணுறவருக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50 வரைக்கும் மாதம் கிடைக்கும்.
ம் ம் ம்.
தென்காசியில் ஒருத்தர் 12 லட்சம் வச்சு பண்ணுறாரு.
Okay sir, okay sir.
இதெல்லாம் அவங்ககிட்ட நம்ம பேசும்போது இது வந்து போர்ஷன்லேயே இந்த போர்ஷன் வந்து அதிகமாக இன்கம் தரக்கூடிய போர்ஷனு.
Okay sir.
நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது 4 பாயிண்ட். 100% நஷ்டம் கிடையாது, எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
உங்களுக்கு எந்த செக்கிங் வெரிஃபிகேஷன் வருவாங்க எப்போ அப்படின்னா, நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரீங்க இல்லையா கஸ்டமருக்கு, அப்படி ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா RBI norms பிரகாரம் வருஷத்தில் ஒரு வாட்டி நீங்கள் 50 அக்கௌண்ட்டுக்கு மேலே கஸ்டமருக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் பிரான்ச்சை வந்து அவங்க வந்து RBI team வந்து மேற்பார்வையிடணும்.
ஆமாங்க சார். ஓகே. செக் பண்ணி. Okay sir, okay okay, புரியுது புரியுது.
மேற்பார்வை மீன்ஸ் அந்த கரெக்டாக பராமரிக்கிறீங்களா, கஸ்டமர் கொடுக்குற டெபாசிட்லாம் போடுறீங்களா, கஸ்டமருக்கு ஏதாவது அந்த வரும் கஸ்டமர் இப்போ அவன் 50 அக்கௌண்ட் ஹோல்டர்னா வந்து பேங்க்ல உட்காரும்போது பேங்க் ரன் பண்ணோம்னா அதுக்கு ஒரு நாம்ஸ் இருக்குது, உள்ள அவங்களுக்கு கட்டாயமாக சேர் கொடுத்துருக்கணும், வந்த உடனே என்கொயரி பண்ணுறதுக்கு ஆள் சரியான ஆள் இருக்கணும், இதெல்லாம் நாம்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் ம்.
ஸோ இந்த ரொம்ப நேரம் அவங்கள உட்கார வைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம மற்ற பேங்க்லாம் போய் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவோம், ஆனால் ப்ரைவேட் பேங்க்லாம் அந்த மாதிரி இருக்குது, அது பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த நாம்ஸ்லாம் இருக்குது. அது வந்து இந்தியன் பேங்கு, ஸ்டேட் பேங்க்லாம் அதெல்லாம் அவங்களுக்கு விதி விலக்கு போல் இருக்கு, எப்போ போனாலும் கூட்டமாக தான் இருக்கும். கேட்டால் அவங்க கஸ்டமர் அதிகம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பட் ஆனால் வந்து இந்த மாதிரி நாம்ஸ்லாம் இருக்குது. அவங்க வந்து மெயின் நாம்ஸ் என்ன பார்ப்பாங்கன்னா, அக்கௌண்ட் ஹோல்டருக்கு கரெக்டாக நீங்கள் அவங்க ஃபண்டெல்லாம் கரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களா, பாஸ்புக்கெல்லாம் கரெக்டாக கொடுக்குறீங்களா, அந்த ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னா அந்த அக்கௌண்ட் பற்றிய டீட்டெயில் வெளியே ஒட்டுறீங்களான்னு பார்ப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் கஸ்டமருக்கு.
சரிங்க. Okay sir, okay
ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னா இந்த அக்கௌண்ட் வந்து எத்தனை முறை பயன்படுத்தலாம், மாதத்துக்கு ஃப்ரீயா, எவ்வளோ பணம் போடலாம் எடுக்கலாம், இதோட இயர்லி சர்வீஸ் சார்ஜ் ஏதாவது இருக்கா, இது எல்லாமே டீட்டெயிலாக நாம்ஸ் பண்ணும்.
ஓகே சார். ம் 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 ம். ஓகே
நீங்கள் அதுவே வந்து 200 அக்கௌண்ட் 300 அக்கௌண்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா
ஓகே சார். ஹலோ சார், கேட்குதுங்களா? ஹலோ.